வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். இப்போ வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட போறாங்க. அதுல வெளிமாநிலத்தை சேர்ந்த ஆறரை லட்சம் பேர் தமிழ்நாட்டிலேயே ஓட்டரா சேர்க்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வந்துட்டு தேர்தல் கமிஷன் இது வரைக்கும் அந்த கணக்கு தான் எடுத்துக்கிட்டு இருக்கா, இன்னும் வரைவு வாக்காளர் பட்டியலை சேர்க்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க விளக்கமும் கொடுத்துருக்காங்க. தேஜஸ்வி யாதவ் கூட ஏன் ஏன் ஐடென்டி கார்டு கூட அதுல ஓட்டு போற இடத்துல இல்லை நீக்கிட்டாங்க அப்படின்னு அவரு ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது தேர்தல் கமிஷன் நோட்டீஸ் விட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். உங்க ஐடென்டி கார்டு எங்க இருக்கு, ஓட்டர் ஐடியை கொண்டு இங்க வந்து ஆசராங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு அரசியலா போய்கிட்டு இருக்கு. அது உண்மையான விஷயமா இருந்தாலும் கூட அதை அரசியலாக்கி எதா இருந்தாலும் அதை அதை தூக்கி இதுல தூக்கி போட்டு இதை தூக்கி அதுல தூக்கி போட்டு ஒரே குழப்பமாக்கி விட்டுறாங்க. இப்ப கடைசியில் என்ன, ஆறரை லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இருந்தா அவங்க கூட பாரதிய ஜனதாக்காரங்க, அவங்க கூட காங்கிரஸ்காரங்க, அவங்கள்ட்ட ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சீமா குற்றச்சாட்டு, மற்ற கட்சிக்காரங்களும் குற்றச்சாட்டா இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், பம்பாயில தாராவில தமிழா இருக்காங்க, ஒரு கோடி ஓட்டு இருக்கும். அங்க இவங்க போய் மாத்திருக்காங்களா? மாத்தினா மாத்தினதே, வேற வழியே கிடையாது. இதுக்கு என்ன செய்ய முடியும்? அப்புறம் நீங்க என்ன செய்யணும், ஓட்டு எடுப்புக்கு நீங்க அங்கே போகணும், பொழப்புக்கு இங்க வாங்கன்னு நீங்க சொல்லணும். அப்புறம் தமிழ்நாட்டுக்காரன் இந்த ஒரு கோடி பேர் இங்க வர சொல்லுவோமா? இந்த ஒரு கோடி பேருக்கு பம்பாய் பம்பாயினுடைய மகாராட்டிய மராட்டியத்துல இருக்க நிலவரம் பூரா தெரிஞ்சா ஓட்டு போடுறேன். அவனுக்கு எது பிடிக்கிறதோ ஓட்ட குத்திரேன். அவளே காசு கொடுக்குறானோ, பொருளை வாங்கி குத்துறானோ, அது யாரு பிடிச்சுன்னு குத்துறானோ, பிடிக்கலன்னு குத்துறானோ, குத்துனா குத்துனதேன், வீட்டுக்கு போனா போனதே, ஆட்சி வந்தா வந்ததேன், விழுந்த குத்துட்டேன். அதுக்கு என்ன பண்றது? இப்ப ஆறரை லட்சம் பேர் வந்துட்டேன், ஓட்டு குத்திடுவேன், பாரதிய ஜனதா காங்கிரஸ் குத்துறேன், நமக்கு ஓட்டு விழுகாது அப்படின்னு நீங்க பயந்து கேட்டீங்கன்னா, அப்ப கர்நாடகத்துல ஒரு கோடி பேர் இருக்காங்க, என்ன தமிழ்நாட்டுக்காரன்? கர்நாடகத்துல இருக்கக்கூடிய அத்தனை கிராமத்து புள்ளி ஓரமா ஆளு கட்சி எதிர்கட்சி என்ன நிர்வாகம் கேட்டுக்கிட்டா ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க எப்படி ஓட்டு போடுறேன்? பாதகம் இருக்கத்தாப்பா செய்யும். அவனுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தாதே ஓட்டு போடுவேன், இல்லைன்னா எதிர்த்துட்டே ஓட்டு போடுவேன், எதிர்த்தாப்பா ஓட்டு போடுவேன். இது என்ன இருக்கு? டெல்லியில எத்தனை பேர் இருக்கான்? டெல்லி நாற்பது லட்சம் பேர் முப்பது லட்சம் பேர் இருக்கான் தமிழ்நாட்டுக்காரன். அதுக்காக அவனை வரட்டி விட்டுறதா? அவன் மாநிலத்தை வந்து இப்ப என்ன ஓட்டு போடுறதுக்கு மட்டும் வான்னு சொல்லிட்டான்னு வைங்க, பம்பாயில இருந்து தாராவில ஒரு கோடி பேர் இருக்கான் தமிழ்நாட்டுக்காரன். ஓட்டு போடுறதுக்கு உன் மாநிலத்தை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஓட்டு போட்டுக்க, பொழைக்க அங்கே போய் கேட்டேன். இப்போ அந்த ஒரு கோடி பேர் வந்தானா யாருக்கு ஓட்டு போடுவேன் நினைக்கிறேன்? தமிழ்நாடு பூரா அவன் தெரியுமா? அது வாழ்றது மராட்டியத்துல, மராட்டியத்தினோட அரசியலத்தையும் தெரியும், மராட்டியத்துடைய பொருளாதாரத்தை தெரியும், மராட்டியத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஊழல் நல்லவன் கெட்டவன் அவனை பத்தி அவனுக்கு தெரியும். இங்க தமிழ்நாட்டுக்கார ஓட்டு அஞ்சு வருஷத்துக்கு உள்ள வந்து ஓட்டு போட்டா அதை காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டா திருப்பி பொழப்புக்கு அங்கே போயிருவேன். இது நல்லதா? இது சரியா வருமா? இது வராது. தேர்தல் கமிஷன் என்ன சொல்றேன்னா, நான் நூறு சதவீத ஓட்டரை எட்டணும், அதுக்கிட்ட இந்த வேலை பாக்குறேன் அப்படின்ட்டு அவன் யாரு நூறு சதவீதம் யாருக்கா இருந்தாலும் சரி, ஆ ஒரு நூ ஒரு கோடி நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கானா, ஒரு கோடி நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு விழுகணும்ன்றேன். அதாவது நூ நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி ஓட்டு எனக்கு விழுகணும்ன்றான். ஒரே பேர் சொல்றேன், தமிழ்நாட்டுல ஆறரை கோடி பேர், ஆறரை கோடி ஓட்டு இருக்கு, பன்னெண்டு கோடி மக்கள் வசிக்கிறேன். இதுல எத்தனை ஓட்டை ஒரு ஓட்டு கூட குறையாம அத்தனை என்ன ஓட்டா மாத்தணும் அப்படின்னு அவன் உறுதியோட தன்மையில அவன் செயல்பட்டு இருக்கேன். நீங்க அரசியல் ஆயிரம் பண்ணலாம். நான் என்ன கேட்கிறேன், இதே மாதிரி என்னுடைய கருத்து இதே மாதிரி தான். இங்க இருக்க வட்டி விட்டா இங்க ஓட்டு போட வச்சிடணும். அங்க இருக்கவனே இங்க அஞ்சு வருஷத்துக்கு இங்க ஓட்டு போட வச்சா காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவானா? இந்த மாநிலத்தை பத்தி அவனுக்கு தெரியுமா? நீ நல்லவன் கெட்டவன் அவன் பொழப்ப அங்கே பாத்துக்கிட்டீங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஓட்டு போடுறது இங்கே வருவேன். அதே போல இங்க இருக்கவனை அங்கே வட்டி விட்டா இங்கே இங்கே பொழப்பு நடத்தி அங்கே இது குழப்பம் மேலும் மேலும் குழப்பமா வரும். இது தேவையே கிடையாது. அவன் இஷ்டப்படி அவன் எந்த இந்தியாக்குள்ள எங்க வேணாலும் தங்குவேன், எங்க வேணாலும் வேலை பார்ப்பேன், எங்க வேணாலும் ஓட்டு போடுவேன். இதான் தீர்க்கமா இருக்க முடியும். எங்க யாரும் இல்ல, இங்கே யார் யா இல்ல? தெலுங்கானா இல்லையா? யார் இல்ல? தமிழ்நாடுக்கார எங்க இல்ல? அவனை பூரா இங்க வந்து ஓட்டு போட வச்சோமா? அஞ்சு பேத்துக்கு இருக்கான். இங்க இருக்கவனை பூரா அங்கே போய் ஓட்டு போட வைப்போமா? உன் க- உன் வாதமெல்லாம் ஏத்துக்கிற முடியாதுப்பா. சரியா பேசுங்க, எதா இருந்தாலும் சரியா பேசுங்க. சீமான் பேசினாலும் சரி, எவர் பேசினாலும் சரி தான். சரியா பேசுனீங்கன்னா எடுபடும், தப்பா பேசுனீங்கன்னா எடுபடாது உங்க பேச்சு. அதனால தாராவில இருக்கக்கூடிய ஒரு கோடி பேர் இங்க கொண்டாந்து கொண்டாங்க கொண்டாங்க. நான் இப்ப சொல்லிடுறேன், தாராவில பம்பாயில ஓட்டு போட வேணாம், அஹ் பொழப்பு அங்க நடத்திக்கட்டும், அங்க இருந்து இங்க ஓட்டு போட வைப்போம். இங்க இருக்க ஆறரை லட்சம் பேர் பீகார்காரன் இருக்கான், இவங்க பொழப்பு நடக்கட்டும், ஓட்டு போடுறதுக்கு அங்கே ஓட்டும். கர்நாடகாரன் எண்பது லட்சம் பேர் இருக்காங்க, ஓட்டு போடுறேன், கர்நாடகத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். அது வேணாம், அங்க பொழப்பு நடக்கட்டும். அந்த எண்பது லட்சம் பேர் இங்க வந்து எலெக்ஷன் அஞ்சு பேருக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு போ. உனக்கு என்ன தெரியும் அரசியலை பத்தி? இங்க யார் நல்லவன் கெட்டவன் எப்படி தெரியும்? எப்படியா தெரியும்? நீ காசை வாங்கி ஓட்டு போடுவ, அல்லது அவனுக்கு பொறுப்பெல்லாம் குத்தி இவன் ஓட்டு குத்திட்டு வந்து அல்ல பொறுப்பு ஓட்டு போட வரமாட்டேன், இந்த ஓட்டு போடவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா இங்க எல்லா கட்சிக்காரனும்? என் பாட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு என் பாட்டுக்கு இருக்கட்டும்னு நினைக்கிறீங்களா?